இந்த நேரத்தில் கேது திசை நடக்கும்போது நடக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் அவர்களே அறியாமல் காதல் வலையில் சிக்குவதும், இவர்களை காதல் வலையில் சிக்க வைப்பதற்கான சூழ்நிலை இவர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதும், சொந்த பந்தமே கூட இருப்பவர்களை இவர்களை துன்பப்படுத்துவதும், நெருங்கிய உறவு முறைகளை இவர்களுக்கு எதிராக நடப்பதும், பங்காளிகள் வழி பிரச்சனைகள் உருவாவதும் இந்த கேது திசையில தான் இவர்கள் சந்தித்து குடும்பமே ஒரு சிரமம் ஏற்பட்டு, நான் ஏற்கனவே ஆயில்ய நட்சத்திரத்தில் சொன்னேன், அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தனக்கு தேவை எங்கே கிடைக்குது, தன்னுடைய சூழ்நிலை சந்தர்ப்பம் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பறவை எப்படி சரணாலயத்தை தேடி போகுமோ, இதுபோல குடும்பம் குடும்பமாக இவங்க வந்து அந்த மன பாரத்தோட கஷ்டத்தோட ஊரை தேடி நாட்டை தேடி பொழைப்பை தேடி போக வைக்க வேண்டிய சூழ்நிலையும், தான் வாழ்ந்த ஊரு தான் வாழ்ந்த இடத்தை விட்டு கண்ணு முன்னாடியே எதையுமே எடுத்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இவங்க இடம் மாறுறதையும், தேவையில்லாத வழக்குகள் இவர்களுக்கு உருவாகிறதும்.
கோயிலுக்கு போனா கூட சுவாமிக்கு தீபம் விட்டுட்டு தீக்குச்சியை தூக்கி போட்டா நீதாயா பத்த வச்சு விட்டேன்னு சொல்ற மாதிரி தேவையில்லாத தர்ம சங்கடங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் சின்ன வயதிலேயே ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு கேது கொடுப்பதனால அந்த ஆறா வடு என்பது அடுத்து வரக்கூடிய திசையில நம்ம எப்படியும் சாதிக்கணும், எப்படியும் உயரணும், எப்படியும் மேலே வரணும், எப்படியும் நல்லபடியா வாழ்ந்து காட்டணும், எந்த ஊரை விட்டு வந்தோமோ அந்த ஊர்ல போய் நிலை நிறுத்தணும், ஓட்டு வீட்டில் இருந்தா மாடி வீடு கட்டணும், சொந்த இடம் வாங்கணுங்கிற ஒரு வைராகியமும் எண்ணமும் யோகமும் இவர்களுக்கு அடுத்த திசை அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த திசையும் நல்லா இருந்தா ரொம்ப டாப்பு, சரியில்லைனாலும் அதுக்குள் வரக்கூடிய புத்திகள் எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு ரெண்டு புத்தி கை கொடுத்தா கூட கடகம் ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் ஹிட் ஆயிடுவாங்க.